இருக்கு. அதுக்கு தமிழ்ல வச்சுட்டா கூட அது என்ன ஆனா தமிழ், ஆனா தமிழ் இந்த பக்கம், ஆவண ஆவணா தமிழ் இந்த பக்கமா? மதுரை. சும்மா மதுரை இல்ல, சும்மா தெரிக்குது இல்ல அப்படி. ஆ? மானா மதுரை கரெக்டுங்களா? இந்த பக்கம் வயிறு எரியும், கருகும், அடி வயிறே கருகும். ஃபேக் ஐடிங்களுக்கெல்லாம் சிரிச்சாலே எரியும். போங்கடா டேஷுங்களா, ஃபேக் ஐடி பிறந்தா ஃபேக் ஐடிங்களா? வைரமுத்து பிரதர் இரவு வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? வாங்க கார்த்திக், கொஞ்சம் ஃபேக் ஐடியெல்லாம் கொஞ்சம் தட்டி விடுப்பா. எங்க போனீங்க கார்த்திக்? ஓ சரி சரி சரி, ஓகே ஓகேப்பா, ஓகே. அதுக்கு எதுக்கு மன்னிக்கவும் பெரிய பெரிய வார்த்தை. ஆமா ஆமா, ஃபேக் ஐடிஸ் தான், எல்லாம் ஃபேக் ஐடி தான். வணக்கம் திருப்பூர் பிரதர். கார்த்தி, முடிஞ்சா இந்த அன்புன்னு ஒருத்தன் இருக்கான் பாரு, அவனை பிளாக் அடிச்சு விட்டுரு. கம்ப்ளீட்டா போயிட்டு வேணாம், அவனை தூக்கி அடிச்சு விடு, அனுப்பி விடு. ஹாய், அப்படி அடிச்சு விடு, போய் தொலைறான் போட்டேன். ஹாய் குமார். ஃபினிஷ். அப்படி போடு, ஃபேக் ஐடி நான் போய் தொலைறான். எப்பா பொண்ணு சீனு, என்னம்மா நான் கமெண்ட் படிக்கல சொல்லுங்க. சாப்பிட்டாச்சுப்பா சுனில், நீங்க சாப்பிட்டீங்களா? கோவிந்தா கோவிந்தா. தீபக், நீங்க இல்ல, நீங்க இல்ல.
ஹாய்மா, வாங்க முகமது, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா முகமது பிரதர்? ஹாய் தீபக். சொல்ல முடியாதுடா பிரணாம், ஃபேக் ஐடி போடா. வந்துட்டான் வாடி எப்பண்ணா, என்னடா பேர் அது டேஷு, போடா நீ. ஏண்டா அன்பு, இங்க என்ன ஃபேக் ஐடியில் என்ன கமெண்ட் போட்ட? இப்போ நீ எனக்கு தம்பியா? தம்பி தான் அப்படிலாம் கமெண்ட் பண்ணுவானாடா டேஷ்? உங்க அக்காவை அப்படியாடா பேசுவ? அப்படியா? எங்கேயும் எங்க பார்த்தீங்கப்பா? நீங்க யாரு? ரேவதி, ஹாய் ரேவதி, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஹாய்மா. போடா டேய், போடா டேய், போடா. வாங்க, welcome. என்ன சாப்பிட்டீங்க? நான் இன்னும் சாப்பிடலாமா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நேபாளி பொண்ணா நீங்க? ஆனா தமிழ் இவ்வளோ அழகா போடுறீங்க. ஹாய் அக்கா. நீ பேயா? சரி ஓகே, மாமாட்ட சொல்றேன். டாடிமா, பிரியா பேயா மாறிட்டாளாம். பூரா பயிலுவெல்லாம் ஃபேக் ஐடி தான் கார்த்தி தம்பி, என்னப்பா பண்றது? உங்க மத்தியில ஒன்றும் சொல்றது.